வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கோல்டு மூலிகை மருந்துங்க. இந்த கோல்டு மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் இல்லற வாழ்க்கையில் முழு திருப்தியோடு இருப்பதற்காக இந்த கோல்டு மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. அதுலேயும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள்லாம் எந்த ஏற்படும் மனித உடலுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. டைமிங் பிரச்சனை இருக்குது அப்படின்னும் பொழுது இதை சாப்பிடும் பொழுது இயல்பாக ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஆண் மகனுக்கு எந்த அளவுக்கு டைமிங் கொடுக்கணுமோ அதுக்கு 3 மடங்கு வந்து டைமிங்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்துன்னு சொல்லலாம். சுத்தமாக ஜீரோவில் இருக்குங்க விரப்புத்தன்மை, கொஞ்சம் கூட இல்லை, கடுவு அளவு கூட இல்லை, அந்த உணர்வுகளே இல்லை, உணர்ச்சிகளே இல்லைன்றவங்களும் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த கோல்டு மூலிகை மருந்தை எடுக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையே சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலே நல்ல ஒரு விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நீண்ட நேரம் வந்து என்ஜாய் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம ஸ்பெஷலாக கொடுக்குறோங்க. நம்ம கிட்ட இருக்க கோல்டு மூலிகை மருந்துலேயே இது ஒரு ஸ்பெஷல் மூலிகை மருந்து. இது இப்போ புதுசாக ஒரு வாரமாக கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுட்டு சார் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இது நல்லாவே எரெக்ஷன் கிடைக்குது, டைமிங் கிடைக்குது, விரப்பத்தன்மை கிடைக்குது, நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாவும் இருக்குது சார், பரவாயில்ல, இது நல்லா இருக்குது சார் அப்படின்னு சொல்லி நல்லா புகழ்ந்து தள்ளுறாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். இந்த மருந்துக்கு வந்து சைடு எஃபெக்ட்ன்றதே கிடையவே கிடையாதுங்க. நல்ல குவாலிட்டியான மருந்து. அது மட்டும் இல்லை, முழுக்க முழுக்க மூலிகைனால தயாரிக்கிறோங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும் நண்பர்களே. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீண்ட நேரம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஹெர்பல்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து மெயினாக ஒன்றுமே முடியல என்னால், என் மனைவிக்கிட்டே என்னால் போக முடியல, இதனால் வந்து என் வாழ்க்கையை வெறுத்துடுச்சு அப்படின்றவங்க தாராளமாக இதை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய முதல் நாளே வந்து விரப்பத்தன்மை கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. சிலருக்கு விரப்பத்தன்மை வந்துட்டோம், ஆனால் வந்து பிறப்புறுப்பு வந்து வளவலன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாவும் மாற்றி தரக்கூடிய வல்லமை படைத்தது இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்துகள். இந்த மூலிகை மருந்துகள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும். இது சாப்பிடக்கூடிய முதல் நாளே வந்து ரிசல்ட்டு தெரியுங்க. சும்மா காமெடிக்கெலாம் சொல்லலாம். நிறைய பேர் வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க, நல்லா இருக்குன்னு பாசிட்டிவ் ரிவ்யூ எல்லாருமே வாங்குறவங்க எல்லாம் சொல்கிறாங்க. நீங்களுமே வாங்கி பயன்படுத்தியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு உண்மைன்னு.